மேலும் சீயோ மலை மீது ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன் அதன் பெயரையும் அதனுடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றில் பொறித்திருந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் அதனுடன் இருந்தனர் பின்பு விண்ணகத்தில் இருந்து ஒரு குரலை கேட்டேன் அது பெருவெள்ளத்தில் இரச்சல் போலும் பேரிடி முழக்கம் போலும் யாழ் மீட்டுவோர் எழுப்பும் இசை போலும் ஒலித்தது

ஆட்டுக்குட்டி சென்ற இடம் எங்கும் அதை பின்தொடர்ந்தவர்கள் கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உரிய முதற்கனியாக மனித குலத்தில் இருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள் அவர்களது வாயில் நின்று பொய்யே வந்ததில்லை ஏனெனில் அவர்கள் மாசற்றவர்கள் மூன்று வான விடுத்த செய்தி பின்பு வேறொரு வான நடுவானில் பறந்து கொண்டிருக்க கண்டேன்

என்று அவர் உரத்த குரலில் கூறினார் மற்றொரு வானதூதர் தூதர் அவரை தொடர்ந்து வந்தார் இந்த இரண்டாம் தூதர் வீழ்ந்தது பரத்தமை என்னும் தம் மதுவை எல்லா நாட்டினரும் குடித்து வெறி செய்த பாபிலோன் மாநகர் வீழ்ந்தது என்றார் வேறொரு வானதூதர் தூதர் அவர்களை தொடர்ந்து வந்தார் அந்த மூன்றாம் வானதூதர் தூதர் உரத்த குரலில் கூறியது விலங்கையும் அதன் சிலையையும் வணங்கி தங்கள் நெற்றியிலோ கையிலோ குறியிட்டு கொண்டோர் அனைவரும் கடவுளின் சீற்றம் என்னும் மதுவை அவதம் சினம் என்னும் கிண்ணத்தில் களப்பித்து ஊற்றப்பட்ட அந்த மதுவை குடித்தே தீர வேண்டும் அவர்கள் தூய வானத்தூதர் முன்னிலையிலும் ஆட்டுக்குட்டியின் முன்னிலையிலும் நெருப்பாலும் கந்தகத்தாலும் வதைக்கப்படுவார்கள் அவர்களை வதைத்த நெருப்பிலிருந்து எழுந்த புகை என்றென்றும் மேலே எழுந்த வண்ணம் உள்ளது அந்த விலங்கையும் அதன் சிலையையும் வணங்குவோருக்கும் அதனுடைய பெயரை குறியாக இட்டு கொண்டோருக்கும் அல்லும் பகலும் ஓய்வே இராது ஆகவே கடவுளுடைய கட்டளைகளை கடைப்பிடித்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் இறை மக்களுக்கு மன உறுதி தேவை பின்பு விண்ணகத்தில் இருந்து ஒரு குரலை கேட்டேன் இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேரு பெற்றோர் என எழுது என்று அது ஒழித்தது அதற்கு தூய ஆவியார் ஆம் அவர்கள் தங்கள் உழைப்பில் இருந்து ஓய்வு பெறுவார்கள் ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார் நாடுகள் ஒன்று திருட்டப்படல் பின்பு ஒரு வெண் மேகத்தை கண்டேன் அதன் மீது மானிட மகனைப் போன்ற ஒருவர் வீட்டிருந்தார் அவரது தலையில் பொன்முடியும் கையில் கூர்மையான அறிவாலும் காணப்பட்டன மற்றொரு வானதூதர் கோவிலில் இருந்து வெளியே வந்து மேகத்தின் மீது வீட்டிருந்தவரை நோக்கி உமது அறிவாலை எடுத்து அறுவடை செய்யும் ஏனெனில் அறுபடை காலம் வந்துவிட்டது மண்ணுலகம் என்னும் பயிர் முற்றிவிட்டது என்று உரத்த குரலில் கத்தினார் உடனே மேகத்தின் மீது வீட்டிருந்தவர் மண்ணுலகெங்கும் தமது அறிவாளை வீசி அறுவடை செய்தார் மற்றொரு வானத்தூதரும் விண்ணகத்தில் உள்ள கோவிலில் இருந்து வெளியே வந்தார் அவரிடமும் கூர்மையான அறிவாள் ஒன்று இருந்தது நெருப்பின் மேல் அதிகாரம் கொண்டிருந்த இன்னுமொரு வானத்தூதர் பலி பீடத்தில் இருந்து வெளியே வந்தார் அவர் கூர்மையான அறிவாளை வைத்திருந்தவரிடம் உமது கூர்மையான அறிவாளை எடுத்து மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்துவிடும் ஏனெனில் திராட்சை கனிந்து விட்டது என்று உரத்த குரலில் கூறினார் ஆகவே அந்த வானதூதர் மண்ணுலகின் மீது தமது அறிவாளை வீசி மண்ணுலகின் திராட்சை குலைகளை அறுத்து சேர்த்தார் கடவுளின் சீற்றம் என்னும் பெரிய பிளிவு குழியில் அவற்றை போட்டார் நகருக்கு வெளியே இருந்த அந்த பிளிவு குழியில் அவை மிதிக்கப்பட்டன அந்த பிளிவு குழியில் இருந்து ரெத்த வெள்ளம் ஏறத்தாழ இரண்டு மீட்டர் ஆலம் முன்னூறு கிலோமீட்டர் தொலைக்கு பாய்ந்தோடியது ஆமென் ஆமேன்